வணக்கம் நண்பர்களே. காஃபி செடியை யார் யார் பார்க்காம இருக்கிறீங்களோ, அதை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. வாங்க எல்லாத்துக்கும் காட்டுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். மூணாவது ஸ்டேஜு இந்த மாதிரி வரும் பார்த்துங்க. அதுக்கப்புறமா இவ்வளோ பெருசாகும் பாருங்கள். காயெல்லாம் விட்ருக்கு பாருங்கள். காய் என்ன அழகாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா தோட்டத்துலேயும் பிடிக்காது, சில தோட்டத்தில் நல்லா இதாக இருக்கும். இது வந்துட்டு உள் சைடு பார்க்குறீங்களா? உள் சைடு பார்க்குறதுன்னா பாருங்கள், பாருங்கள் உள் சைடு இந்த மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி அதுதான் காப்பி செடி. அதுக்கு மேலே இந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா காய் பாருங்கள், காய். இது இன்னொரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் இருக்குது. அந்த ரெண்டு மாதம் போச்சுன்னா இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பழுத்துட்டு சிவப்பு கலரில் இருக்கும். நல்லா அழகாக தெரியும். அப்போ தோட்டமே பார்க்க ஒரு அழகாக தெரியும். பாருங்கள் என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். இதுதான் காஃபி. இதை எடுத்து காய வச்சு வறுத்துட்டு பொடி பண்ணுனா காஃபி. இதுதான் ஒரிஜினல் காஃபி, எந்த கலப்படமும் இல்லாத காஃபி இதுதான். அதை எல்லோரும் பார்த்தீங்களா? அவ்வளோதான், அந்த மாதிரி தான் வரும். ஆனால் அந்த பழம் பழுத்ததுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்க. பழுக்கிற வரைக்கும் எடுக்க மாட்டாங்க. பழுத்ததுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி எடுத்தால் அது பிரயோஜனம் இல்லை, அது சரி வராது. அதனால் பழுத்ததுக்கப்புறம் எடுத்து காய வச்சு விற்கிறவங்க விற்பாங்க. அதையே வந்துட்டு பல்பர் பண்ணுவாங்க. அந்த பழத்தை உடச்சிட்டு உள்ளே இருக்கிற பருப்பு மட்டும் தனியாக எடுத்து காய வச்சு விற்றா அது தனி ரேட்டு. அப்படியே விற்றோம்னா அது தனியாக ரேட்டு. அது அவங்கவுங்க விருப்பம் போல் அவங்க பண்ணுவாங்க. அவ்வளோதான். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.